நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியணும், சரிங்களா? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடைநிலை ஆசிரியர்களை வந்து விரைவில் அரசு வந்து நியமிக்க போகுது. இது பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர் நியமனம் தான். ஆனால் ஊதியம் பார்த்திங்கன்னா எவ்வளோ தெரியுங்களா? பன்னிரெண்டாயிரம் சம்பளம், சரிங்களா? சனி ஞாயிறு லீவுன்னு கழிச்சா கூட பார்த்தீங்கன்னா எட்டு நாள் மாதத்தில் லீவு வந்துடுது. பத்து மணிக்கு பணிக்கு சென்று விட்டு நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். அந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எட்டு நாள் லீவு. அதில் மற்ற வேலைகளை கூட நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? பன்னிரெண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கியிருக்கு வழங்குறாங்க, சரிங்களா? சம்பள உயர்வு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளுக்கு, சரிங்களா? அது அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைன்னு இருக்கும். அங்கே போய் உங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து நேர்காணலுக்கு வர சொல்லுவாங்க. அந்த நேர்காணலில் போய் கலந்து கொண்டு நீங்கள் பணி நியமனம் பெறலாம், சரிங்களா? அது நிரந்தர ஆசிரியர் பணியிடம் நிரப்புற வரைக்கும் தொடர்ந்து இருக்கும், சரிங்களா? அதிலே அப்படியே உருட்டிக்கலாம் காலத்தை, சரிங்களா? அப்படியே படிச்சுக்கலாம், சரிங்களா? நேரம் மிச்சமாகும், சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பத்திரிகையில் விரைவில் அறிவிப்பு வரப்போகுது. அந்த அறிவிப்பு வந்தவுடன் நாம் ஒரு வீடியோ பதிவிடுவோம். உங்களுக்கு அது தகவலாக அமையும். நன்றி நண்பர்களே.